வணக்கம் வணக்கம். இப்போது Opposite Words தெரிஞ்சுக்கலாம். நல்லதுன்றது வந்து அச்சா அப்படின்வாங்க, அச்சா. கெட்டதுன்றது வந்து புரா, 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 புறான்னு சொல்லணும். புறா இல்லை, புரா. இது புறா மாதிரி தெரியும், புறா சொல்லணும். பேஸ்கெட் அந்த ப புரா. மேல்ன்றதுக்கு ஊப்பர், ஊப்பர்னு சொல்லுவாங்க, ஊப்பர். நீச்சேன்றதுக்கு கீழே, கீழே. உள்ளேன்றதுக்கு Andar, Andar உள்ளேன்றதுக்கு. பா வெளியேன்றதுக்கு வந்து Bahar, பா பால Bahar, பாஷான்றது Bahar. நாள் அதுக்கு Din சொல்லுவாங்க. தின் இல்லை, அது Din, Din Dinakaran சொல்லுவோம் இல்லையா, அந்த Din. இரவுன்றதுக்கு வந்து ராத், ராத்திரி சொல்லுவோமே அந்த ராத். உண்மைன்றதுக்கு வந்து Sacha, Sacha, ச சச்சு சொல்கிறோம் இல்லையா, Sacha அந்த இது. பொய்ன்றதுக்கு வந்து Jhootha, பொய்ன்றதுக்கு Jhootha. வேகமாகன்றதுக்கு வந்து தேஜ் அப்படின்வாங்க, தேஜ், தேஜ், தேஜஸ் சொல்லுவாங்க இல்லையா, அது தேஜ். மெதுவாகன்றதுக்கு வந்து Dheere, Dheere, தீரே இல்லை Dheere, Dheere, தீரம் அதை சொல்கிறோம், Dheere. புதியதுன்றதுக்கு வந்து Naya, Naya. பழையதுன்றதுக்கு வந்து Purana, Purana. மலிவானன்றதுக்கு வந்து Sasta, Sasta. மெஹங்கான்னா விலை உயர்ந்தது, மெஹங்கா, மெஹங்கானா விலை உயர்ந்தது. சுத்தமானன்றதுக்கு வந்து சாஃப் அப்படின்வாங்க, சாஃப், சாஃப் எப்படி எழுதியிருக்கு இங்கிலீஷில் எழுதியிருக்கிறேன், சாஃப், சாஃப். அழுக்கானன்றதுக்கு வந்து கந்தா, கந்தா இல்லை அது கந்தா. இந்த கந்தா எப்படி சொல்லுவோம், க கனமான அந்த க கந்தா. சூடானன்றதுக்கு கரம், கரம், கரம் சாய் அப்படின்வாங்களே அந்த கரம், கரம், கரம் இல்லை கரம். குளிர்ந்ததுன்றதுக்கு வந்து டண்டா, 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 தண்டா, தண்டான்னு சொல்லக்கூடாது, டண்டான்னு வாங்க, டண்டா. புரியுதுங்களா? அந்த ப்ரொனன்சியேஷன் இம்பார்ட்டண்ட்டு, சரிங்களா? Thank you.